தனது உரைகளின் போதெல்லாம் எம்ஜிஆர் வசனங்களை, பாடல்களை விஜய் குறிப்பிடுவது ஏன்?
எம்ஜிஆர் திரைத்துறையிலிருந்து வந்தவர், ஒரு மாபெரும் ஐக்கானாக திகழ்ந்தவர், கடைசி வரை வெற்றி வீரராகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். இன்னொன்னு, அவர் வந்து டிஎம்கேக்கு எதிராக ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஏடிஎம்கேங்கிறதே ஆன்டி டிஎம்கேன்னு கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்படி அதன் மூலமா டிஎம்கேக்கு மாற்று அதிமுக தான், ஏடிஎம்கே தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது. அப்படிங்கிறப்போ இன்னைக்கு டிஎம்கேக்கு மாற்று நாங்க தான், எங்களுக்கு டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிற முயற்சியில விஜய் ஈடுபடுகிறார் என்றால் அதை அந்த லாஜிக் பிரேக் ஆகாம நீங்க கரெக்டா கொண்டு போகணும்னா நீங்க எம்ஜிஆர் ஐக்கானத்தான் எடுத்துக்கணும். ஏன்னா டிஎம்கேக்கு மாற்றை வெற்றிகரமாக உருவாக்கியவர் அவர் தான். சோ அந்த ஐக்கானை வச்சுட்டு நீங்க உங்க வியூகத்தை கட்டமைக்கணும், உங்க நேரட்டிவை கட்டமைக்கணும். அதுக்காகத்தான் அவர் எம்ஜிஆரை மேற்கோள் காட்டுகிறார். மர்ம யோகி படத்துல எம்ஜிஆர் பேசுகிற வசனத்தை எல்லாம் அவர் சொல்லுகிறார். யாரோ ஒரு ஆலோசகர் ப்ராப்பரா கைட் பண்ணியிருக்காங்க. அவருடைய டைலாக் டெலிவரியும் கரெக்டா இருக்கு.